தங்கத்தையே வாரி கொடுக்கும் ஒரு நதி இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? இந்திய பிரிவினையின் வலியை பேச ஒரு திரைப்படத்தின் தலைப்பாகவே அமைந்த நதி. வாங்க, இந்தியாவோட தங்கக்கோடு, ஸ்ட்ரீக் ஆஃப் கோல்டு என்று அழைக்கப்படும் சுவர்ணரேகா நதி பத்தி தெரிஞ்சுக்கலாம். இந்த நதிக்கு ஏன் ஸ்வர்ணரேகான்னு பேர் வந்துச்சுன்னு தெரியுமா? ஸ்வர்ணம்னா தங்கம், ரேகானா கோடு, அதாவது தங்க கோடு, ஸ்ட்ரீக் ஆஃப் கோல்டுன்னு அர்த்தம். ஏன்னா பல வருஷமா இந்த நதியோட மணல்ல தங்க துகள்கள் கிடைச்சிட்டு இருக்கு. இன்றைக்கும் உள்ளூர் மக்கள் மணலை சலிச்சு அரிசி மாதிரி சின்ன தங்க துகள்களை எடுத்துட்டு வராங்க. இந்த நதி மற்ற பெரிய நதிகளைப் போல் இமயமலையில் உற்பத்தியாகவில்லை. இது சோட்டா நாக்பூர் பீடபூமியில் உள்ள ராஞ்சிக்கு அருகில் பிஸ்கா என்னும் கிராமத்துல தொடங்குது. சுமார் முன்னூத்தி தொண்ணூத்தி ஐந்து கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த நதி jharkhand இல் உற்பத்தியாகி மேற்கு வங்காளம், ஒடிசா ஆகிய மூன்று மாநிலங்கள் வழியாக பாய்ந்து கடைசியில் வங்காள விரிகுடாவில் கலக்கின்றது. இது சோட்டா நாக்பூர் பீடபூமியிலிருந்து கீழிறங்கி பிரம்மாண்டமான ஹுண்ட்ரு அருவியை உருவாக்குது. கிட்டத்தட்ட தொண்ணூத்தி எட்டு மீட்டர் உயரத்திலிருந்து கொட்டும் இந்த அருவி பார்க்க ரொம்பவே அழகா இருக்கும். இந்த நதி jharkhand ஓட பழங்குடி சமூகங்களுக்கு வாழ்வாதாரமா இருக்கு. மேலும் வங்காள சினிமாவின் மேதையான ரித்விக் கட்டக் தன் புகழ்பெற்ற படத்துக்காக இந்த நதியின் பெயரையே சுவர்ணரேகா என்று வைத்திருக்கிறார். ஆனா இன்னைக்கு யுரேனியம் சுரங்கங்கள் நிறைந்த பகுதிகள் வழியா பாய்வதால திட்டமிடப்படாத சுரங்க நடவடிக்கைகளால இந்த நதி கடும் மாசடைகிறது. நம்ம இந்தியாவின் ஒரு அரிய பொக்கிஷத்தை பாதுகாக்க வேண்டியது நமது கடமை. இந்த சுவர்ணரேகா நதி ஒரு நாள் முழுவதும் தங்கமா மாறினா எப்படி இருக்கும்? உங்க கருத்தை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க.